உலகினையே இயங்க வைக்கும் அன்பென்னும் உயிரின் அடிப்படை ஆதாரமாக செயல்படும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைத்து அன்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை நாம் இங்கே காவிய தொடராக இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தில் இருந்து 211வது பாடல் வரை நாம் இங்கே பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயணத்தின் 212வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மணவினை காலம். மணநாள் நெருங்குதலும் சனகனும் தயரதனும் அவர்களை சார்ந்தோர் யாவரும் இன்புறுதலும். பாடல் எண் 212. அதிவிரைவாம் வேகத்தால் ஆதவனின் தோட்டமெனும் கதிரின் அருள் ஊட்டத்தால் கடந்தனவே நாட்களுமே. பொதிகை எழும் சனகன் உள்ளம் பூஞ்சோலை சூட்டிடவே மதி மலர் போல் அயோத்தி நெஞ்சும் மகிழ்ந்தின்பம் நாட்டியதே. இதுவே அந்த 212வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். அதிவிரைவாம் வேகத்தால் ஆதவனின் தோட்டம் எனும் என்ற முதலாவது வரிக்கான விளக்கத்தை பார்ப்போம். நிறைவான நன்னெறிகளை கூறும் தமிழ் நூல்கள் காட்டும் குறிப்புகளுடன் பல்வேறு துறை சார்ந்த நிபுணர்களின் கருத்துகளையும் ஆராய்ந்து அறிந்த முடிவின்படியே Raman, சீதை மற்றும் ராம சகோதரர், சீதையின் சகோதரியர் ஆகியோருக்கு திருமணம் செய்வதற்குரிய பொருத்தமான நாளை தேர்வு செய்த பின்னர் கதிரவ கதிர்களின் அதிவிரைவான வேகத்தாலும் கதிரவனின் அருள் தோட்டம் என்று கருதும் வண்ணம் கதிரின் அருள் ஊட்டத்தால் கடந்தனவே நாட்களுமே. கதிரவ கதிர்களின் மிகவும் அருள் மிகுந்த அதிகமான ஒளி விளைச்சல் தந்த ஊட்டத்தாலும் வேகம் பெற்ற கதிரவனானவன் காலத்தையும் மிகவும் வேகமாக செல்ல வைத்ததாலும் விரைவுற்ற காலமானது நாட்களையும் வேகமாகவே நகர்த்தி சென்றது. நாட்கள் அவ்வாறு வேகமாக நகர்ந்த காரணத்தால் திருமண நாளும் நெருங்கி வந்தது என்பதால் மகிழ்ச்சி அடைந்த வண்ணமாக பொதிகை எழும் சனகன் உள்ளம் பூஞ்சோலை சூட்டிடவே. பொதிகை மலையே தனது உள்ளத்துள் எழுவது போல் குளிர்தென்றலின் பிறப்பிடமாய் திகழும் பொதிகையின் குளிர்ச்சியே நிறைந்து விளங்கிய சனக மன்னனின் உள்ளமானது பூஞ்சோலைகள் யாவும் தன்மேல் பூத்து குலுங்கும் மகிழ்ச்சியினால் அந்த பூஞ்சோலையை மாலையாக தன்மேல் சூட்டிய வண்ணம் மகிழ்ச்சி அடைந்தது.
மதி மலர் போல் அயோத்தி நெஞ்சும் மகிழ்ந்தின்பம் நாட்டியதே. சனக மன்னன் கொண்ட அந்த மகிழ்ச்சியைப் போல் அயோத்தியின் மன்னராகிய தயரத மன்னர் மற்றும் அவரை சார்ந்த அயோத்தி மக்களின் நெஞ்சமும் மதியாகிய நிலவே மலராக பூத்தது போல் அந்த நிலா பூவினால் தாமும் குளிர்ச்சியை அடைந்தது போல் இன்புற்று தாம் கொண்ட இன்பத்தை அங்கே அனைவரும் அடையும் வண்ணம் இன்பம் அங்கே நிலையாக இருக்குமாறு மரங்களை நடுவது போல் இன்பத்தையும் நட்டு வைத்தது. இங்கே இன்பம் நாட்டியதே என்ற சொல்லுக்கு இன்பத்தை நட்டு வைத்தது என்று பொருள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கமாகும். செல்வராமாயணத்தின் 213வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.